அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் ஒரு போட்டித் தேர்வு பற்றி பார்க்கலாம். அந்த போட்டித் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வு மையம் நடத்தும் காவல்துறை, ஜெயில் வார்டன் மற்றும் தீயணைப்புத்துறை போன்ற மூன்று துறைகளில் கான்ஸ்டபிள் என்ற துறைக்கான போட்டித் தேர்வு பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? அதை சிம்பிளாக எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Tamil Nadu Uniform Services Recruitment Board இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னாக்கா நான் எழுதி காமிக்கிறேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். தமிழ்நாடு யூனிஃபார்ம்டு ஓகேங்களா, Tamil Nadu Uniformed Services Services Recruitment Board. ஓகேங்களா? அதாவது Tamil Nadu Uniform Service Board recruitment recruitment board. ஓகேங்களா? அது கீழே நம்ம என்னென்ன துறைகள் வந்து மெயினாக கான்ஸ்டபிள் கேட்டகரி பார்க்குறாங்கனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட் எடுத்த ஒன்று நம்ம number one police, number two fire service, number three jail warden. இந்த மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கான்ஸ்டபிள் கேட்டகரி கீழே எக்ஸாம் நடக்கும். ஓகேங்களா?
இப்போது இது எக்ஸாம் பேட்டர்ன் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எக்ஸாம் பேட்டர்னை பார்க்கும்போது ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ஜெக்டிவ் டைப் தான் எக்ஸாம் டைப்பு. அதாவது அப்ஜெக்டிவ், அதாவது ஒரு கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு இது வந்து கொடுத்துருப்பாங்க, விடைகள் கொடுத்துருப்பாங்க. அதில் எது சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் சொல்லுவாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்குறி வினாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எண்பது கொஷின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க் பார்த்தீங்கன்னாக்கா எண்பது மார்க்கு. இதுக்கு வந்து டைம் டியூரேஷன் இருக்குல்ல வந்து பார்த்தீங்களா, total time duration for the examination eighty minutes. ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான எக்ஸாமோட டீட்டெயில்ஸ். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொள்குறி வினாக்கள் objective types, number of questions வந்து பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி, அப்புறம் நம்பர் ஆஃப் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி மார்க் இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்குமே ஒவ்வொரு மதிப்பெண்கள். டைம் பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம். அந்த எயிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஷின்ஸ் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி ப்ளஸ் தேர்ட்டி அப்படி பிரிச்சிருக்காங்க. அதாவது முப்பது மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் சயின்ஸ் சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைக்காலஜி. ஓகேங்களா? அந்த கேள்வியில் சிலபஸ் வந்து அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? முப்பது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைக்காலஜிலேருந்து வரும். மீதி ஐம்பது கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா general science or general knowledge அந்த கே கேட்டகரியிலேருந்து வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக என்ன பார்க்கலாம்னாக்கா சைக்காலஜிஸ்ட்லேருந்து நம்ம என்னென்ன சிலபஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா?
நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது. ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து இங்கிலீஷ் தான் எழுதியிருக்கேன். ஆனால் வந்து நம்ம சிலபஸ் மெயினாக வந்து தமிழ் அந்த இதில் இருக்கிறதுனால நம்ம இதுக்கு மேலே வர எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயே நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது இம்பார்ட்டண்ட் முக்கியமான மிக பகுதி டாபிக்ஸ் தலைப்புகள். ஓகேங்களா? அதை வந்து நான் இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். அந்த இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. என்ன ரீசன்னாக்கா நம்ம ஒரு பிடிஎஃப் ஃபைலோ இல்லை வந்து மற்றவங்க யாரும் கொடுக்குற ஜெராக்ஸ் காப்பியை பார்த்து நம்ம சில பகுதியில் வந்து மறந்துடுவோம். ஓகேங்களா? அதனால் நாமவே சுயமாக என்னென்ன பகுதிகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக நீங்கள் கைப்பட எழுதுனா அது வந்து ஒரு முறை படிக்கிறதுக்கு பத்து முறை, அதான் சாரி ஒரு முறை எழுதுறது வந்து பார்த்திங்கன்னா பத்து முறை படிக்கிறதுக்கான சமம்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நானும் வந்து உங்களுக்கு எழுதுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாபிக் வந்து பாயிண்ட் பிரகாரம் வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒத்தத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண் தொடர்பான வகை கணக்கு, அதாவது நம்பர்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். மூணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுத்து தொடர்பான எண் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ நம்பர்ஸ் பேஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுத்து தொடர்பாக எழுத்து தொடர்பான வகை கணக்குகள். ஓகேங்களா?
அடுத்தது நாலாவது நாலாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து வரிசை. அஞ்சு, கருத்தியல் தொடர்பான வார்த்தைகள். ஆறு, வார்த்தைகளும் மறு குறியீடுகளும். ஓகேங்களா? ஓகேங்களா? அடுத்தபடியாக ஏழு ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில அகராதி வரிசையிடல். ஓகேங்களா? உங்களுக்கு கையெழுத்து புரியலனா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கையெழுத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நான் இப்போ டேப்ல எழுதின்னு இருக்கிறதுனால என் நான் வந்து நியூ டு the tab, அதனால் வந்து கையெழுத்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். போக போக நான் கண்டிப்பாக எழுதிடுவேன். கணித குறியீட்டு செயல்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன்பது, நிறைய டாபிக் இருக்குது, நான் சீக்கிரமாக எழுதுறேன். ஓகேங்களா? கால அளவைகள். பத்து, எண் வரிசை. பதினொன்று, தரவரிசை.
பன்னிரெண்டு வகைப்படுத்துதல். பதிமூணு தகவல் தகவல்களை கையாளுதல். பதினாலு வயது கணக்குகள். பதினஞ்சு எண்கள் இடமாற்றம். பதினாறு உறவு முறைகள். பதினேழு விடுபட்ட எண் வரைபடம். பதினெட்டு படவரிசை. பத்தொன்பது புதிர்கள் அல்லது தரவரிசை அறிதல். ஓகேங்களா? புதிர்கள் அல்லது தரவரிசை அறிதல். பத்தொன்பது. இருபது தருக்க முறை காரணம் அறிதல். ஓகேங்களா? இருபத்தி ஒன்று ஆங்கில அகராதி.
இருபத்தி ரெண்டு புதிர் கணக்குகள். இது கு ஓகேங்களா, கரெக்டாக பார்த்து எழுதுங்க எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸு. இருபத்தி மூணு விகிதமும் மற்றும் விகிதாச்சாரம். விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இருபத்தி நாலு வந்து வந்து பார்த்தீங்கன்னா மீ பே வ மிகப்பெரிய வகுத்தல் மற்றும் மீசிமா. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் மேத்தமெட்டிக்ஸில் வந்து போக போக நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நான் என்னென்ன தலைப்புகள் வருதோ சப் டாபிக்கள் வருதோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ணுவேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். மேலும் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன டாபிக் இன்னும் ரிவைஸ் பண்ணணும், இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இருபத்தஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வட்டி, இருபத்தி ஆறு கூட்டு வட்டி. அதாவது தனி வட்டியும் கூட்டு வட்டியும் ரெண்டும் ஒன்றா டாபிக் தான் வரும். பட் இருந்தாலும் தனி தனியாக எழுதிக்கலாம். லாஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சுருக்குதல். ஓகேங்களா? ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக நம்ம சைக்காலஜியில் வர டாபிக்ஸ். நான் வந்து திரும்பவும் ஒரு முறை உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். ஓகேங்களா? மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒத்தத்தன்மை, எண் தொடர்பான வகை கணக்குகள், எழுத்து தொடர்பான வகை கணக்குகள், எழுத்து வரிசை, கருத்தியல் தொடர்பான வார்த்தைகள், வார்த்தைகளும் மறுகுறியீடுகளும், ஆங்கில அகரா அகராதி வரிசையிடுதல், கணித குறியீட்டு செயல்கள், கால அளவைகள், எண் வரிசை, தரவரிசை, வகைப்படுத்துதல், தகவல்களை கையாளுதல், வயது கணக்குகள், எண்கள் இடமாற்றம், உறவு முறைகள், விடுபட்ட எண் வரைபடம், படவரிசை, புதிர்கள் அல்லது தரவரிசை அறிதல், தருக்க முறை காரணம் அறிதல், ஆங்கில அகராதி, புதிர் கணக்குகள், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், மீபேவா மற்றும் மீசிமா, தனி வட்டி, கூட்டு வட்டி, சுருக்குதல். ஓகேங்களா? இந்த இருபத்தி ஏழு டாபிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபி டாப்பிக்குமே அது எப்படி கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அது உங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி Tamil Nadu uniform services recruitment போர்டை தவிர மற்ற நிறையா போட்டித் தேர்வுகளுக்குமே, அதாவது விஓ எக்ஸாமு, மற்றபடி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸு, அதுக்கப்புறம் கிளர்க் எக்ஸாமினேஷன்ஸ், மற்றபடி மற்ற எக்ஸாமுக்குமே இந்த டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான டாபிக்ஸு. உங்களோட ஆதரவை பொறுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்குமே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். மேலும் நிறையா ப்ராக்டிஸ் கொஷின்ஸுமே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கே அந்த டாப்பிக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக அளவு கான்ஃபிடென்ஸ் வரும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். Thank you so much for வாட்சிங் this video.